அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று இருபத்தி நான்கு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஒன்று மூன்று ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு நான்கு, திங்கள். பார்லேத்தோ துறைமுகத்திலிருந்து பத்து மைல் கல் தொலைவில் பயங்கரமான புயல் எழுந்தபோது சில மாலுமிகள் கடல் நடுவே பெரும் ஆபத்தில் சிக்கி தவித்தனர். தங்கள் உயிரை காப்பாற்ற அக்கறை கொண்ட அவர்கள் நங்கூரங்களை பாய்ச்சினர். ஆனால் புயற்காற்று கடலை இன்னும் அதிகமாக மூர்க்கமடைய செய்து நங்கூரம் இறக்க உதவிய கயிறுகளை அறுத்தெறிந்தது. இதனால் அவர்கள் கடலில் நிலையற்ற மற்றும் நிச்சயமற்ற விதத்தில் அலைக்கழிக்கப்பட்டனர். இறுதியாக கடவுளின் விருப்பத்தால் கடல் அமைதி அடைந்ததும் அவர்கள் தங்கள் முழு வலிமையோடு நங்கூரங்களை மீட்டெடுக்க முயன்றனர். அதன் கயிறுகள் தண்ணீரின் மேல்பரப்பில் மிதந்து கொண்டிருந்தன. அவர்களுக்கு தெரிந்த எல்லா புனிதர்களின் உதவியை நாடி அழைத்தும் ஒரு நங்கூரத்தையும் அவர்களால் மீட்டெடுக்க முடியாமல் களைத்து சோர்ந்து போயினர். அப்போது மாலுமிகளில் ஒருவர், ஒன்றுக்கும் உதவாதவர் என்று கருதப்பட்ட பெர்பேத்தோ என்ற பெயருடையவர், கடவுளை சார்ந்த எதனையும் இழிவாக பேசும் பழக்கம் கொண்டவர். தனது தோழர்களை ஏளனம் செய்து, நீங்கள் எல்லா புனிதர்களிடமும் உதவி கேட்டு கதறி அடைத்து விட்டீர்கள். அவர்கள் யாருமே உங்களுக்கு உதவவில்லை. அந்த பிரான்சிஸை அழைப்போம். அவர் ஒரு புத்தம் புதிய புனிதராக இருக்கிறார். அவர் தன் தலை அணையை மாட்டிக்கொண்டு கடலில் குதித்து நமது நங்கூரங்களை மீட்டெடுத்து தரட்டும். அப்படி அவர் செய்தால் அவரது ஆலயத்திற்கு கணிசமான அளவு தங்கத்தை அளிப்போம் என்றான்.
மற்றவர்கள் அச்சத்துடன் அந்த பிதற்றுபவனுடன் ஒத்துக்கொண்டாலும் அவனை கடிந்து சபதம் செய்தனர். அந்த தருணத்தில் நங்கூரங்கள் திடீரென எந்த ஆதரவுமின்றி தண்ணீர் மீது மிதந்து கொண்டிருந்தன. இரும்பின் தன்மை மரத்தின் லேசான தன்மை பெற்றது போல் அவை மிதந்தன. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. இறைவன் கருணையே உருவானவன் என்கின்றன எல்லா மதங்களும். தந்தை கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்கிறார் இயேசு. அன்போடு இருப்பது வேறு, அன்பாய் இருப்பது வேறு. அங்கே அன்பு காட்டவில்லை, அன்பாகவே மாறிவிடுகிறார். கருணை செலுத்தும் போது நாம் கருணை செய்பவர்கள்தான். நம்மிடமிருந்து கருணை என்பது செலுத்தப்படுகிறது. நாமே கருணையாக மாறிவிடும்போது நம்மிடமிருந்து எட்டு திசைகளிலும் கருணை பொங்கி பெருகும். இயற்கையை ஊன்றி கவனித்த விஞ்ஞானிகள் ஒரு மகத்தான உண்மையை கண்டுபிடித்தனர். எல்லா இயக்கங்களிலும் ஒரு கருணை மென்மை பரவியுள்ளது என்பது தான் அது. நம்மிடமும் கருணை இருக்கின்றது. அதை இயக்கி மனித குலத்தை வாழ்விப்பதோடு மனிதநேய பிரியர்களாக வாழ்வோம். நாளை சந்திப்போம்.